கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளை வைத்து, போராட்டங்களை வைத்து, ஐயோ இதற்கு மேல் என்னால் முடியாது, நான் உயிரோடு இருப்பதை பார்க்கிலும் செத்தால் நலமாயிருக்கும், நான் இருந்து மற்றவர்களுக்கு என்ன பிரயோஜனம், என்னால் எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்களே என்று தவறான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். 146ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை இன்றைக்கு சற்று வித்தியாசமாய் என்னோடு இடைப்பட்டது. இதுவரை நாம் இந்த வசனத்தை எப்படி படித்திருப்போம்? நான் உயிரோடு இருக்கும் மட்டும் ஆண்டவரை துதிப்பேன், நான் இருக்கிற வரை ஆண்டவரை பாடிக்கொண்டிருப்பேன் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை சற்று வித்தியாசமாய் என்னை யோசிக்க வைத்தது. அதாவது, நான் கர்த்தரை பாடுவதற்காகவாவது உயிரோடு இருக்க வேண்டும், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதற்காகவாவது நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதை யோசிக்க வைத்தது. எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ? ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பெரியதுதான், உங்களுடைய வேதனையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, உண்மைதான். கண்ணீரோடு இருக்கிறீர்கள், உண்மைதான். கவலையோடு இருக்கிறீர்கள், உண்மைதான். நான் இருந்து என்ன பயன் என்று யோசிக்கிறீர்கள் என்றால் ஒரு காரியத்தை சிந்தியுங்கள். நீங்கள் இருந்தே ஆக வேண்டும். நீங்கள் உயிரோடு இருந்தால்தான் உன்னதமான தேவனை பாட முடியும், அவரை துதிக்க முடியும். அவருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருப்பதை தவிர நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருந்து என்ன செய்ய போகிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த உலகத்தால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம், இந்த உலகத்தால் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் உங்களை புரிந்து கொண்ட, உங்களை நேசிக்கிற, உங்களுக்காக யாவையும் செய்கிற உன்னத தேவன் இருக்கிறார். அவரை பாடுவது நம்முடைய கடமை அல்லவா? அவரை துதிப்பதற்காகத்தானே நாம் உருவாக்கப்பட்டோம். இன்றைக்கும் அந்த நோக்கம் மாறவில்லையே. அப்படி என்றால் நான் சாக வேண்டும் என்று நாம் நினைப்பது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, நான் உம்மை துதிப்பதற்காகவாவது நான் வாழ வேண்டும், உம்மை போற்றுவதற்காகவாவது நான் உயிரோடு இருக்க வேண்டும், உம்முடைய நாமத்தை மற்றவர்களுக்கு சொல்வதற்காகவாவது நான் இன்னும் ஜீவிக்க வேண்டும், இன்னும் உம்மை பற்றி அறியாத ஜனங்களுக்கு நீர்தான் உண்மையான தேவன் என்பதை சொல்வதற்காகவாவது நான் இன்னும் நீண்ட நாள் வாழ வேண்டும் ஆண்டவரே என்று செபியுங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். உயிரோடு இருக்கிறவரை பாடுவேன் என்பது அல்ல, உம்மை பாடுவதற்காகவாவது நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று இருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.